திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நீடாமங்கலம், கோட்டூர் ஆகிய ஊர்களில் செயல்பட்டு வரும் அரசு தொழிற்பயிற்சி மையங்களில் சேருவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்துள்ளார். ஜூன் மாதம் 7ஆம் தேதி வரை இந்த ஊர்களில் செயல்பட்டு வரும் அரசு ஐடிஐகளில் சேருவதற்கு விண்ணப்பிக்கலாம். திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலின் தெப்பத் திருவிழா 22, 23, 24 ஆகிய 3 தினங்கள் நடைபெறவுள்ளது. இதற்காக கோவிலின் எதிரில் உள்ள கமலாலயம் தெப்பக்குளத்தில் பிரம்மாண்டமான தெப்பம் கட்டும் பணி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இந்த 3 தினங்களும் இரவு 8 மணிக்கு துவங்கி நள்ளிரவு வரை தெப்பத் திருவிழா நடைபெறும். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ச்சியாக நல்ல மழை பொழிவு இருந்து வருகிறது. மே மாதம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் துவங்கியதிலிருந்து கடுமையான வெயில் காணப்பட்டதால் மக்கள் வீடுகளில் முடங்கினர். தொடர்ச்சியாக கடந்த ஒரு வார காலமாக நல்ல மழை பொழிவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக 25 சென்டிமீட்டர் அளவிற்கு அதிகபட்சமாக மழை பதிவாகியுள்ளது. இதனிடையே திருவாரூர் மாவட்டத்தில் கோடை நெல் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் இந்த மழையினால் பயனடைந்துள்ளனர். முற்றிலும் ஆழ்குழாய் கிணற்று நீரை பயன்படுத்தி செய்யப்படுவது கோடை நெல் சாகுபடியாகும். திருவாரூர் மாவட்டத்தில் சுமார் 10,000 ஹெக்டேர் பரப்பளவில் தற்போது நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு ஆழ்குழாய் குடிநீர் முற்றிலும் தேவைப்பட்டு வந்த நிலையில் மழை பெய்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் நிலத்தடி நீர்மட்டம் பாதுகாக்கப்படுவதுடன் விவசாயிகளுக்கு தேவையான நீரும் கிடைத்து வருகிறது. மாவட்டத்தில் உள்ள பாமணியாறு உள்ளிட்ட ஆறுகளிலும் தண்ணீர் தேங்கியிருப்பதை காண முடிகிறது. திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் படை வீரர்களை சார்ந்தவர்களுக்கு மேல் படிப்பிற்கான சார்ந்தோர் சான்று மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகம் மூலம் வழங்கப்படுகிறது. இதற்கு தேவைப்படுபவர்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் செயல்பட்டு வரும் முன்னாள் படைவீரர் நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராமர் கோவிலில் நரசிம்மர் ஜெயந்தி விழாவை ஒட்டி 5 தினங்கள் வெவ்வேறு வாகனங்களில் லட்சுமி நரசிம்மர் சுவாமி வீதி உலா நடத்தப்படுகிறது. இதன் முக்கிய நிகழ்ச்சியான நரசிம்மர் ஜெயந்தி நாளை புதன்கிழமையன்று நடைபெறவுள்ளது. திருவாரூர் மாவட்டம் வடுவூரில் உள்ள அரசு உள் விளையாட்டு அரங்கில் கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கால்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. தன்னார்வலர்கள் உதவியுடன் நடத்தப்படும் இந்த பயிற்சியில் சிறுவர்களுக்கு தேவையான சீருடைகள் மற்றும் சத்தான உணவுப் பொருட்களும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதேபோல திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கால்பந்து, கூடைப்பந்து, டேக்வாண்டோ மற்றும் நீச்சல் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இப்பயிற்சியில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவிகளுக்கு அரசு சார்பில் சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு கடல் மீன்பிடிப்பு ஒழுங்குபடுத்துதல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத மீன்பிடி கலன்கள் அனைத்தும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆணையரால் நியமிக்கப்படும் பணியாளர்களை கொண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நேரடி தள ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கு திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நாட்டு படகுகள் மே 22ஆம் தேதி அன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அலுவலர்களால் ஆய்வு செய்யப்பட உள்ளது. மேலும் ஆய்வு செய்யப்படும் நாளில் படகு உரிமையாளர்கள் படகுகளின் பதிவுச் சான்று, மீன்பிடி உரிமம், வரி விலக்களிக்கப்பட்ட டீசல் எரி எண்ணெய் அட்டை, துறை மூலம் வழங்கப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு கருவிகள் ஆகியவற்றை தயார் நிலையில் வைத்திடுமாறும், ஆய்வு செய்யும் நாளில் ஆய்வுக் குழுவிற்கு அனைத்து விவரங்களையும் அளித்திடவும் அனைத்து நாட்டுப்படகு உரிமையாளர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ளப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மேல்நிலைப் பள்ளிகளில் படித்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்கள் தங்களின் எதிர்கால கனவினை நனவாக்கும் வகையில் அவர்களின் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் பற்றிய பிரிவு வாரியான பட்டப்படிப்புகள் என்னென்ன, எங்கெங்கு உள்ளது என்பது குறித்து வழிகாட்டும் நிகழ்ச்சிகள் திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றனர்.